இப்பொழுது அண்ணன் உரைத்தபடி அந்த வானவராயன் கோட்டைக்கு சென்று வன்னிய மரம் எடுத்து வர வேண்டும்.
யான் நம்மளுக்கு வம்பு பள்ளி காய்ச்ச ஏன் அடிக்க?
ஏன்டா பாவிய எல்லாம் முன்னால வந்த
ஐயோ அந்த பட்டி வந்து பாரு.
இப்போது சென்று அந்த வன்னிய மரத்தை எடுத்து வந்து அம்மனுக்கு ஓர் இதழி ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் செய்து ஆலயத்தின் முன்பே வன்னிய மரம் எடுத்து வந்து வைக்க வேண்டும். இப்பொழுது புறப்படுகிறேன்.
பாட்டா
அண்டங்கள் ஆயிரம் யாவையும் பிரிப்பேன். அவர்கள் கதிர சிறந்த அடைப்பேன். அத்தனை பாலகனை ஆட்சி பிரிப்பேன். அத்தனை பாலகனை ஆட்சி பிரிப்பேன். ஆதம நம்முடைய பாதகத்தை கண்டோர் வடக்கிறவன்
நானே. டேய் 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 டேய்
கண்டிப்பா கட்டட பரவாயில்லை போடுவேன். கண்டால என்னோட கட்டட எட்டு செயல்களை எவன் புரியவன், எட்டு செயல்களை எவன் புரியவன் எழுப்ப வந்துவார் மதிப்போர் மன்னிப்பார் கண்டோர் வடக்கிற பலசாலி. அந்த வகையில் என்ன கண்டவர கதிகலங்க கொண்டாது வீரத்தா வளரும் செடி போட்டி மலர்களை முடிந்து விடு. புறம் கொண்ட வலிமையினாலும் உறுதிமிக்க பலத்தினாலும் இந்த வானவராயன் கோட்டையிலே வானவராயன் வானவராயன் என்ற பெயரோடு வந்து வருகிறேன். ஆமா, அந்த இதுவா எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவல காலங்களே
தர போடு, தர போடு,
ஆமா, இங்கதான் கீப்ப. அங்க வீட்டுல ஒண்ணும் காணோம்.
யார் சொல் யார் தெரியுமா உனக்கு?
போனா பொம்பளை காய் விழுது.
என்னக்கா எப்படி உயிரா காரியம்
வரோம்
மடையல இப்படியா உயிராக்கா மடையல வடாங்க வடா.
என்னடா?
ஏய், என்ன நேரம் உனக்கு?
மூஞ்சி போற நல்லா சேனம் குறவு சூத்தாட்டங்குது. மூஞ்சி பாரு நல்லா. அட வீரமாக்கம் கூட்டு ரோட்ல மாதிரி இவன் பாரு அவன் மூஞ்சி.
வாய் வாயாங்க வாய வாயாங்க என்னடா?
குழந்தைங்களாம் உசாரா வச்சுக்கோங்க.
ஏண்டா ஏய்
புள்ள பிடிக்கிறவன் வந்துக்கிறான். இவன் ராவல்ல கனவுல கூட வருவான் பழகுது.
உள்ள புடிக்கிறேன் நானு. என்ன பார்த்தா அப்படிதான் தெரியுதா?
உனக்கு ஒரு வேலை வந்துக்குது,
ஏய், வேலை வந்துடுதா?
வேலை வந்துதா?
வேலை
வாங்க. இந்த ஊர் தலைவர் புதுசா வீடு கட்டி கொடுக்குறாங்க. நிறைய பேர் திருப்பாஸ் வீடு. அதுல புது வீட்டுக்கு திருஷ்டி பொம்மை இல்ல, உன் பொம்மை அருமையாகுது.
ஏன் பொம்மை
இந்த தெரு மேல வைக்க வராம மாதிரி அதே மூஞ்சி தான் உனக்கு.
அதே புடி அப்படியே தெரிஞ்ச என்ன நேரம் உனக்கு?
ஓ, என் கதை கேட்காத.
என்ன
நான் இன்னைக்கு இப்பெல்லாம் லோலு பட்டு லொங்கு அடிச்சு சந்தில வந்து நிக்கிறேங்க.
தோல் பட்டு லொங்க சந்திர வந்திருக்கியா?
சண்டை சண்டை.
ஏன்
உன்னை பார்க்கலான்னு அரசாங்கத்து வேகமா வந்தேன். வரும்போதே எதிர் வந்தா முண்டை.
உண்டியா?
அவனுக்கு எனக்கு பெரிய சண்டை.
பெரிய சண்டை.
அவ தூக்குனா இந்த பேரு குண்டை.
உண்ட
அதை பார்த்துட்டு பயந்து இரவாத்துல ஒண்டை.
ஒண்டா
அங்க பாட்டி சுட்டு வச்சுக்கிறா போண்டா உண்டை.
ஓட்டா உண்ட ரெண்டு
எடுத்துக்கின ரெண்டை சாப்பிட்டீனே வந்த உண்ணாண்ட.
கையை எங்க வைக்க கையை எங்க வைக்கிறேங்க மடையனே? இதான் நேரம் அவனுக்கு. ஏய்
காரி மிஞ்சி விடு.
காரி நாயே. ஏய், இந்த நாட்டின் பெயர் என்ன?
சொல்லுங்க.
வானவரையனார் கோட்டை.
வானவராயன் கோட்டை.
இந்த வானவர கோட்டையில மானவராயன் பெயர் கொண்டு சீரத்திர போடு.
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க என்று
வாயக்கோ வாயக்கோ.
யாரு கூப்பிடுறா?
எங்க அக்கா தொலைஞ்சு ஆறு வருஷம் ஆகுது.
ஏன் அந்த கூட்டத்தை உட்காந்துக்கிறாங்களா?
அதான் எங்கன்னா உட்காந்து நான் கூட்டு பாக்குறேன்.
உக்கா எங்க போகிறேன் தெரியுமா?
எங்க
என் வீட்டு தான் இருக்கா உக்கா. ஆமாடா.
உன் மோட்டர் தான் காயில போட்டு.
யார் சொல் யார் சொல்ல காயில் போச்சுன்னு? ஏய்,
நான் தான் பார்த்தேன் நேத்தான்.
எங்க பார்த்தா?
என்னம்மா முந்தா நேற்று புலிவாய் நாடகத்துக்கு போனோம். என்னம்மா வீட்டுக்காரன் ஆ இருக்கிறான் அப்படிதாங்கிறான் அவன்.
ஏய், அப்படிதான் இருக்கிறேன். ஏன் பார்த்த அப்படியே?
சாப்பாட்டுக்கு போனோமா அப்ப கேட்டோமா முன்னாடி என்ன இருக்கிறாங்க.
ஏன் அம்மா கேவலமா சொல்றாவா? கீராங்க அடங்கனே. என்னை கொண்டு நாட்டு மக்கள் என்ன பேசுறாங்க?
பெருமையா பேசுறாங்க.
எப்படிடா?
ஐயா யார்? ஐயாவோட திறமை. ஐயா சிரிச்சு நடக்கிறாண்டி இவன்.
நான் சிரிச்சு கிடக்குறேன்.
ஐயா யார்?
யார் திறமை என்ன?
ஐயாவோட திறமை, ஐயாவோட பெருமை, ஐயா
சொல்லு சொல்லு சொல்றா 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 சொல்றா.
ஐயா இன்னும் கொஞ்சம் ரொம்ப சீண்டாத, அது வராது. உள்ள போற குண்டு சம்பத்த அந்த சீண்டு கோமியம் வரும்.
எதுக்கு?
கோமியத்தை எடுத்து நேரம் உங்க அம்மா நாட கொடுத்து உன்னை தலை வாசிப்பிள்ள உட்கார வச்சு டெய்லி மூஞ்சி வச்சு
எங்க அம்மா இல்ல. எல்லாம் தோசை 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 தான் மகனே. எனது புஜபல பறக்கிற எப்படி?
பாய்வதுல புலிக்குட்டி, சீருவதுல சிங்கக்குட்டி, ஓடுவதுல கன்று குட்டி,
புலிக்குட்டி, சிங்கக்குட்டி, கண்ணுக்குட்டி.
சிச்சி நடக்கிறாண்டி இவன். திருகாரா திருடனுக்கு வந்த பையன். ஐயா யார்?
யார்?
சீருவதுல சிங்கக்குட்டி, துள்ளி ஓடுறதுல மாட்குட்டி, என் மாமா தீனி துண்டுறதுல பன்னி குட்டி.
சிங்கக்குட்டி, மான்குட்டி, பன்னி குட்டி.
தப்பா நினைச்சுக்காத. ஒரு பன்னி பத்து குட்டி போடுது, ஒன்பது குட்டி உடம்புல செத்து போகுது.
போட்டு
மிச்சம் இருப்பது எத்தனை குட்டி?
ஏய், ஒரு குட்டி
ஒன்பது குட்டி பாலை ஒரே குட்டி குடிச்சா எப்படி இருக்கும்?
சும்மா கோழு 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 கோழுன்னு இருக்கும்.
ஐயா பாடுற அவங்க அம்மால பஜார் சுத்துற பண்ணி மாதிரி
அப்படியே தெரிஞ்சா அப்படியே தெரிஞ்ச.
இருக்கிற.
டேய், அந்த சாட்டினி பேர் ரேட்டுலக போட்டு,
சக்தீஸ்வரன் நானே,
அந்த சாட்டினி பேர் ரேட்டுலக போட்டு,
சக்தீஸ்வரன் நானே,
அந்த சாதனத்தை போதனத்தை யூதனக பேச போட்டேன். அந்த சாதனத்தை போதனத்தை யூதனக பேச போட்டேன்.
சக்தீஸ்வரன் நானே.
அந்த அகமங்கள மகமங்கள கனவங்கள வடக்கடக்க இந்த பெருக்கிற மாதிரி எங்க காணால் கொடிய. ஏய்
நான் அம்மா மாதிரி பலு தூக்கி எந்த மேல வைக்கிறேன்?
அது தூக்குடாடா,
ஓ தூக்கலாமா? இப்ப கிலோ கணக்கு தான் தூக்குவா.
இது தூக்குத, தூக்கு.
நானும் உன் சாமான தூக்குறோம், வந்து ஒண்ணும் கிளம்பல.
ஏய் எதை தூக்குடா?
நானும் டம் பிடிச்சி தூக்குறோம், ஒண்ணும் முடியல.
ஒண்ணு முடியல. ஏய், உன்னால் முடியாததே உனக்கு எஜமான் நான் தூக்குற பாரிப்பது.
என்னால தூக்க முடியாது. எங்க அச்சம்மா தூக்கிட்டாரு. அவர் வயிற்றுக்கு பீ துன்றாரு.
ஏய்,
பிரியாணி சாப்பிட்டாருன்னு சொல்ல நேற்று கூட சீனியர் சாப்பிட்டதுல யார் வீட்டு கல்யாணமா தெரியாது. பிரியாணி சாப்பிட்டாரு.
அதை பார்த்துட்டீங்க
வண்டி வேற மதியானத்துல என்ன வேலை இவனுக்கு?
என்ன
அந்த பிளாட்டினா வண்டி ஒண்ணு வச்சுக்கிறான். ஆதி காலத்துல கொடுத்த வண்டி. அந்த ஒரு ஐம்பது ரூபாய் பெட்ரோல் போட தொண்ணூறு கிலோமீட்டர் வரும் பொழுது இப்படியே பார்த்துன்னு வரோம்.
எங்க எங்க பாரு, எங்க பாத்துட்டு வராங்க மடையனே.
பார்க்கலாம் ஒண்ணுதாங்க.
ஏய், அது மட்டும் கிடையாது, நான் யார்?
ஓ இன்னொரு சத்தம் இதுதானா?
என்ன
இது அடுத்து அது மட்டும் இல்லைன்னு.
எவ்வளவு?
ஓ
அது மட்டும் கிடையாது, நான் மேல் மேல் மலையாளம் சென்று அந்த பகவதியிடம் அரிய பெரிய வரங்களை பெற்றிருக்கிறேன்.
மலையாள பகவதி மாதிரி.
ஆமாடா, சாகாவரா வேகமுட்டால் போகாத செல்வம், இந்திரஜாலம், தந்திரஜாலம், மூடி விட்டு கூழும்போது மாயாஜாலம், அத்தனை வித்தில கற்று தெரிந்தவனா.
ஆமா, இந்திரஜாலம் மந்திரஜாலம் ஊடு விட்டு ஊடு மாறுது.
ஆமாடா, தந்திரஜாலம். ஆமாடா, மோடி வைத்தால் மோடி எடுத்தால்.
மோடி வேணா வை, மோடி எடுக்காது. நீ மோடி மட்டும் வைக்காது. ஆடி மாசம் முடிட்டு அப்புறம் வச்சுக்கலாம்.
நான் எப்ப வைக்க மாட்டேன் பாவினை. அது மட்டும் கிடையாது, ஏய், என் மனைவியை சந்திக்க வேண்டும்.
இருந்தாலும் யாரு உங்க பொண்டாட்டி பேரா?
வீரவல்லி, வீரவல்லி. ஆமா,
இருந்தாலும் ஐயா யாரு?
யாரு திரும்பி சொல்றான்?
ஐயா திறமை, ஐயாவுடைய பெருமை, ஐயாவுடைய திறமைசாலி ஐயா.
என்னடா இது?
நான் கைப்பிடி பார்த்தேன்.
கை கை கை. சீக்கிரம் சென்று என் மனைவி எடுத்து விட்டா போடா.